சுவிசேஷம், இந்த வார்த்தையை குறித்து தான் நம்ம தியானிக்க போகிறோம். காஸ்பல். இயேசு கிறிஸ்து சொன்னார், சகல தேசத்திற்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, புறப்பட்டு போங்கள், சுவிசேஷத்தை அறிவியுங்கள். இந்த சுவிசேஷத்தை குறித்து நம்ம என்ன தெரிஞ்சு வச்சிருக்கிறோம்? வேதம் அதை குறித்து என்ன போதிக்கிறது? காஸ்பல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த சுவிசேஷத்தை குறித்து எழுதும் பொழுது அதற்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட், ஒரு முக்கியமான இடத்தை கொடுக்கிறார். அது என்ன செய்யும் என்று எழுதுகிறார். இன்றைக்கு நீங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில வந்துட்டீங்க. யார் எப்படிப்பட்ட சூழ்நிலையில கர்த்தரை ஏற்றுக்கொண்டு வந்தீங்க, வித்தியாசமான சூழல். ஆனால் நீங்க உள்ளே அல்லது சபைக்குள்ளாக, இந்த சபை அல்ல, கர்த்தராகிய சரீரமாகிய அந்த சபைக்குள்ளாக சுவிசேஷத்தின் அடிப்படையிலே நீங்கள் உள்ளே வந்திருக்க வேண்டும். காஸ்பல் தான் டோர், என்ட்ரன்ஸ். வேறு எந்த வழியிலும் இந்த இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்க முடியாது. அது என்ன காஸ்பல்? இயேசு கிறிஸ்துவை எப்படி விசுவாசித்தால் நாம இந்த கர்த்தராகிய சபையில இருக்க முடியும்? அல்லது தேவன் நம்மை எப்படி பிள்ளையாக மாற்றுகிறார், பரலோகவாசியா எப்படி தெரிந்து கொள்ளுகிறார், எதை நான் நம்ப வேண்டும், அந்த சுவிசேஷம் எனக்கு என்ன மாதிரியான வாழ்க்கையை தருகிறது? முதலாவது அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று கொரிந்தியருடைய புத்தகம், ஃபர்ஸ்ட் கொரிந்தியன் சாப்டர் பிப்டீன், முதல் வசனம் பாருங்க.
அன்றியும் சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சுவிசேஷத்தை மறுபடியும் என்ன செய்யலாம், பிரசங்கம் பண்ணலாம்னு தெரியுது. நான் நினைக்கிறோம் சுவிசேஷம் என்பது கர்த்தரை அறியாதவர்களுக்காக அது வெளியில சொல்லப்பட வேண்டும், உண்மைதான். ஆனால் நம்ம சபையிலும் அடிக்கடி சுவிசேஷத்தை குறித்ததான சாராம்சத்தை சொல்லித்தான் ஆகணும். நம்மளுடைய பிள்ளைகள் வளர்ந்து வர்றாங்க, புதிதாய் வரக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஏற்கனவே நாம இருந்தாலும் கூட அதை நினைவுபடுத்தி கொள்ளுகிறதுல தவறில்லை. பவுல் சொல்லுகிறார், எழுதினதையே எழுதுகிறதுல எனக்கு ஒன்றும் சிரமமே இல்லை அப்படின்னு சொல்றார். சரி, மறுபடியும் அதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஆஹ்
நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டு அதிலே நிலைத்திருக்கிறீர்கள்.
அப்ப ஏற்கனவே ஏற்றுக்கொண்டதுல நிலைத்திருக்கிறவர்களுக்கு தான் மறுபடியும் அதை தெரியப்படுத்துகிறார். அகைன் என்ன தெரியப்படுத்துகிறார்? What is gospel? யாராவது உங்ககிட்ட சுவிசேஷம்னா என்னன்னு கேட்டா உங்களுக்கு சொல்ல தெரியணும். நீங்க எவ்வளவு நாளா சபையில இருக்கிறீங்க? ம் சிலரை பார்த்த உடனே நான் கேள்வி கேட்பதுண்டு, வெளியில வேற சபையில இருக்கிறவங்க. ஓகே பிரதர், சுவிசேஷம்னா என்ன?
ஏன்னா நாம பிரதர் நீங்க வந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விட்டீர்களா, ரட்சிக்கப்பட்டு விட்டீர்களா, இப்படி கேள்வி கேட்ட உடனே அடுத்து அவங்க என்ன சொல்லுவாங்க? எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா. எப்படி ஏற்றுக்கொண்டீர்கள்னு கேட்ட மாத்திரத்துல எப்படி கர்த்தரை ஏற்றுக்கொண்டீங்கன்னு கேட்டா அடுத்து நான் ஞானஸ்நானம் எடுத்து விட்டேன் பிரதர் அப்படின்றவாங்க. நிறைய பேருடைய நம்பிக்கை என்னவா இருக்குன்னா, கர்த்தரை எப்படி ஏற்றுக்கொண்டீர்கள்? நான் ஞானஸ்நானம் எடுத்து விட்டேன். ஞானஸ்நானம் எடுக்கிறது கர்த்தரை ஏற்றுக்கொள்வது அல்ல. பைபிள் அதை பத்தி பேசல. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு ஞானஸ்நானம் தர வேண்டும். ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல. அப்ப இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுதல், ரிசீவிங், அக்செப்டிங் கிரைஸ்ட் அப்படின்னா என்ன? நிறைய நீங்க ஞானஸ்நானத்திற்காக ஒப்பு கொடுத்த பிள்ளைகள் இங்க இருக்க முடியும். நீங்க கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுதல் என்றால் என்ன? கர்த்தர் எப்படி அதை நமக்கு விளக்குகிறார்? இங்கேதான் அதற்கான விளக்கம் நமக்கு தெரிகிறது. நாம சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளுகிறோம். அது என்ன சுவிசேஷம் என்றால் என்ன? What is gospel? வாசிங்க ரெண்டாவது வசனம்.
நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள்.
ஆஹ் அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சுவிசேஷத்தினாலதான் என்ன வருகிறது? ரட்சிப்பு வருகிறது. வேற எந்த வார்த்தையை விசுவாசிக்கிறதுனாலே வந்து விடாது. இயேசு கிறிஸ்து தேவன் அப்படின்னு நம்புகிறதுனால மட்டும் உங்களுக்கு என்ன வந்து விடாது? ரட்சிப்பு வந்து விடாது. பிசாசுகள் தேவனை விசுவாசிக்கல இல்லையா? பிசாசுகளும் என்ன செய்கிறது? ஆஹ் தேவன் உண்டென்று அவைகள் நடுங்குகின்றன என்று வசனம் சொல்லுகிறது. அப்ப இயேசு கிறிஸ்து தேவன், இயேசு கிறிஸ்து சுகம் கொடுத்தார், இயேசு கிறிஸ்து காப்பாற்றுவார், இயேசு கிறிஸ்து கண் இல்லாதவருக்கு கண்ணு கொடுத்தார், இப்படி எல்லாம் நம்புகிறதுனால ரட்சிப்பு வந்து விடாது. அது அல்ல சால்வேஷன். சால்வேஷன் அப்படிங்கிறது என்னன்னா, சுவிசேஷத்தை விசுவாசிக்க வேண்டும். அதுவும் எப்படின்னா, நான் பிரசங்கித்த பிரகாரம் நீங்கள் அதை என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப சுவிசேஷத்தை குளறுபடியா பிரசங்கம் பண்ண முடியும், கூட சிலவற்றை ஆட் பண்ண முடியும், சிலவற்றை கழிக்க முடியும். அப்ப நான் பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் என்ன செய்வீங்க? ரட்சிக்கப்படுவீர்கள், காப்பாற்றப்படுவீர்கள். பிரியமானவர்களே, மறந்து விடாதீங்க, இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் இருக்கிறது, விளையாட்டல்ல. உங்க லைஃப்ல நடந்த எல்லா கெட்ட சம்பவங்களை ஒரு விஷயம் நினைச்சு பாருங்க. நீங்க ஏற்படுத்தின குளறுபடிகளை பாருங்க. இந்த உலகம் நமக்கு எந்த விதத்திலும் நமக்கு பாத்திரமாகவே இல்லை. இந்த உலகத்துல நமக்கு என்னைக்குமே நிம்மதி கிடையாது. இந்த உலகம் நிரந்தரமும் அல்ல. இது நமக்கு சமாதானம் அல்ல, இது நமக்கு சந்தோஷம் அல்ல. இது பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது, பாவத்தில் கிடக்கிறது. இது விளையாட்டல்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். இது மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கப்பல் என்பதை மறந்து விடாதீங்க. நமக்கு ஒரு சேஃப் போட்டு தேவைப்படுகிறது. நாம ஒரு பத்து வருஷம், ஐம்பது வருஷம், இருபது வருஷம் வாழ்ந்து மரிச்ச அதுவே போதும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அதல்ல. அவர் சொல்லுகிறார், நான் சொன்ன பிரகாரம் நீங்கள் அதை விசுவாசிச்சா அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசம் வீணா இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க நான் சொன்ன பிரகாரம் விசுவாசிக்காம வேற எந்த அடிப்படையில விசுவாசித்திருந்தாலும் அது வேஸ்ட். கடைசி நாள்ல கர்த்தருடைய சமூகத்துல வந்துட்டு நிறைய சபைக்குள் இருக்கிறவர்கள், சர்ச்சுக்கு வந்தவங்க, பிரசங்கம் செய்தவர்கள், ஊழியம் செய்தவர்கள் கூட அன்றைக்கு ஏமாற்றப்பட்டு போக வாய்ப்பு இருக்கிறது. வசனம் சொல்லுகிறது, மற்றபடி வேற எதையாவது நீங்க நம்பிட்டு வந்திருந்தீங்கன்னா உங்கள் விசுவாசம் எப்படி இருக்கும்? வேஸ்ட், வீணா இருக்கும். அது வீணாய் போய்விடும் என்று சொல்லுகிறார். தயவு செய்து நம்மை ஒரு விசை சீர்தூக்கி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்பதான் அடுத்து அவர் சுவிசேஷம்னா என்னன்னு சொல்ல வருகிறார். மூணாவது வசனம்.
நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்து கேபாவும் பின்பு பன்.
ம் ம் போதும். இதுதான் சுவிசேஷம். சுவிசேஷம் என்றால் என்ன? எதை நீங்க விசுவாசிக்கணும்னா, கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி என்ன செய்தார்? மரித்தார். That is history. ஆனால் இயேசு கிறிஸ்து நமது பாவங்களுக்காக மரித்தார். அங்கதான் ஸ்பிரிச்சுவல் வருது. அந்த ஹிஸ்டரி என்னவாய் மாறுகிறது? ஆன்மீகமாய் மாறுகிறது. அப்படி இல்லாவிட்டால் அது ஒரு வெறும் ஹிஸ்டரியாய் போய்விடுகிறது. எத்தனை பேர் இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தை நேரில் பார்த்தாங்க. அவங்களுக்கு அது ஒரு நியூஸ், அது ஒரு சம்பவம், அது ஒரு வரலாறு. ஆனால் குறிப்பிட்ட சிலருக்கு மாத்திரம்தான் இயேசு கிறிஸ்து he died for my sin, என்னுடைய பாவத்திற்காக அவர் மரித்தார். இதுதான் சுவிசேஷம். அவர் சொல்லுகிறார், இதை தவிர நீங்க வேற எதை விசுவாசித்தாலும் அதற்கு பேர் என்ன இல்ல, விசுவாசமே இல்லை. That is a gospel. இந்த சத்தியத்தின்படி வராம இயேசு கிறிஸ்துவினிடத்துல நான் ஜெபிச்சேன், என் வியாதி குணமாயிருச்சு, ஒரு பாஸ்டர் வந்து எனக்காக பிரேயர் பண்ணாரு, அந்த வியாதி குணமாயிருச்சு, அதிலிருந்து நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விட்டேன். அந்த வியாதி சுகமானதை தவறு என்று சொல்லல. தேவன் பல இடங்களிலே வியாதிகளை சுகமாக்குகிறார், பல அற்புதங்களை செய்கிறார், என் வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வருகிறார். ஆனால் இதெல்லாம் எதற்காக தெரியுங்களா? இதற்காக, இந்த வசனத்திற்காக. இதையெல்லாம் எதற்காக தேவன் செய்கிறார்னா, அவர் எனக்காக மரித்தார் என்று நாம் விசுவாசிப்பதற்காக தான். அதை விசுவாசிக்கிறவர்களுக்கு தான் ஞானஸ்நானம். எத்தனை சபைகள்ல இன்றைக்கு காஸ்பலை போதிக்காமையே ஞானஸ்நானம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்முடைய வாழ்க்கையில மாற்றம் வராமல் இருக்கிறதற்கு காரணம் இந்த அடிப்படை சுவிசேஷத்தின் மூலமாக நான் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது.